வந்து என்ன செய்யற, முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சு புதுசு புதுசா இருக்கிற. இதான் கள்ள வேலை பார்க்க. இவங்க ஹதீஸ் காப்பாளர் என்ன காத்துட்டு இப்ப சாலிமுட ஹதீஸ் உன்னால காப்பாற்ற முடிஞ்சா? அஜிவா அப்படின்னு ஒரு பேரிச்சம்பழம் இருக்கு. மதீனாவுல இருந்து ஒரு பேரிச்சம்பழம். இந்த அஜிவான்னு போட்டு கண்ட கண்ட பேரிச்சம்பழம் தான் அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. நூறு கிராம் எண்ணூறு ரூபான்னு விற்கிறாங்க அநியாயத்துக்கு. அஜிவான்னு அரபில போட்டு விட்டா நம்ம ஆளுக்கு ஏமாந்து அள்ளிட்டு போகுது. அஜிவா தானா அங்க இருந்து வந்துச்சா? அஜிவான்னு போட்டா போதும். அப்ப அஜிவான்னு அந்த அளவுக்கு அஜிவாங்கிறது மதீனாவுல இருந்து ஒரு பேரிச்சம்பழம். அது ஒரு நல்ல டேஸ்டா இருக்குமா? இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்திருக்கு. ஒரு ஹதீஸ் இப்படி வருது. என்ன வருதுன்னா, ஒருத்தன் வந்து அஜிவா பேரிச்சம்பழத்தை ஏழு சாப்பிட்டானே ஆனால் அவனுக்கு விஷம் ஒண்ணும் செய்யாது. அஜிவா பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டா விஷம் ஒண்ணும் செய்யாது. லம் யதுர்ருஹு சும்முன், அவனுக்கு விஷம் ஒண்ணும் பண்ணாது. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, இது ஹதீஸ் இல்ல, இதுக்கு சொல்றது ரசூலுல்லாஹ் வரல. பேரிச்சம்பழத்தை தண்டா விஷம் ஒண்ணும் செய்யாதுங்கிறது வந்து அது உண்மையை நிரூபிக்கப்பட்ட உண்மை கிடையாது. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் உண்மையா இருக்கணும். ஒமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹ்வை விட உண்மை பேசுறவன் யார்? இது உண்மையா? நம்ம என்ன கேட்டோம்னா, இங்க வாப்பா நெசமா நான் அஜ்வா வாங்கியே தர்றேன். மதீனாவுக்கு ஆள் அனுப்பி சர்டிபிகேட்டோட ஒரிஜினல் அஜ்வா கொண்டு வர்றேன். நீ என்ன செய்ய, ஒரு ஏழு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு இந்தா இதையும் குடி. மாட்டாங்கிறான். ஏன்டா மாட்டாங்கிற? அதிசயம் இருக்குல்லடா. ஆ மாட்டேன், சோதிக்க கூடாது. சோதிக்கிறதுனா வந்து சோதிக்கிற மாட்டேன், சோதிக்கணும் வேணும். விஷம் ஒண்ணும் செய்யாதுங்கிறத சோதிக்காம கண்ண மூடி நம்ப முடியும். மறைமுகமான ஓதுனா குணமாகுங்கிறது சோதிக்க முடியாது. ஓதுறது மட்டும் டெஸ்டா பண்ண முடியும். இது டெஸ்ட் பண்ற ஜாமான். பேரிச்சம்பழத்தை டெஸ்ட் பண்ணலாம், விஷத்தை டெஸ்ட் பண்ணலாம், நீ குடிச்சு விட்டு உசுரோட இருக்கியான்னு டெஸ்ட் பண்ணலாம். அப்ப டெஸ்ட் பண்ற ஒரு விஷயத்தை டெஸ்ட் பண்றது கூப்பிட்டா மாட்டேங்கிறான். நாங்க என்ன செய்யறோம்? இதெல்லாம் அதிசயம் இல்லைங்க. இப்படி சொன்னா ஒருத்தன் வந்து இது கேட்டா நீ என்னடா சொல்லுவார்? ரசூலுல்லாஹ் இப்படி இல்லாம சொல்லியிருப்பாங்க. விஷங்கிற விஷத்துடைய வேலையை செய்யும், பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் வேலையை செய்யும். விஷமே ஒண்ணும் செய்யாதுங்கிற அளவுக்கு அந்த பேரிச்சம்பழம் இருக்குமே. ஆனால் நீ சாப்பிட்டுட்டு இது செஞ்சு காட்டுறான்னு கேட்டா மாட்டேங்கிறான். நீ தானே மறுக்கிற, நானும் இல்லைங்கிற, நீ இல்லை, நீ எந்த வகையில ஏத்துக்கிட்ட இதை? நாங்க மறுத்துட்டோம்ல. இந்த ஹதீஸை நீ எப்படி ஏத்துக்கிட்ட சொல்லு. ஆ நான் ஏத்துக்கிட்டேன், வாங்க மேடையை போடுங்க, அஜ்வா கொண்டு வா, சைனட்டை வேண்டாலும் கொண்டு வா, நான் குடிச்சு காட்டுறேன். பேரிச்சம்பழம் திண்டுபிட்டு விஷத்தை குடிச்சு காட்ட சொல்லு. ஒருத்தன் வரமாட்டேங்கிறான், எல்லாம் மறுக்கிறான். அப்ப ஹதீஸ மறுக்கிற யாரு? அடே மூது கொல்லப்புறமா மறுக்க, அடே நெசமா வெளிப்படை எங்களை மாதிரி சொல்லு நீ. நாங்களும் இது சரி இல்லைங்கிறோம், எங்களை எவனும் கேட்க முடியாது. ஒரு கிறிஸ்தவோட விவாதம் பண்ணோம். உங்களுக்கு புரியுறதா சொல்றேன். எப்படிப்பட்ட இழிவு அவங்களுக்கு எல்லாம் ஏற்படுத்துறான்னு பாருங்க. கிறிஸ்தவர்களோட அந்த சான்று சொல்லக்கூடிய ஒரு குரூப்போட என்ன செஞ்சோம், நாலு நாள் விவாதம் நடத்தணும். அந்த விவாதத்துல ஒரு ஒரு சவால் நம்ம வச்சோம். என்ன தலைப்புனா, பைபிள் இறைவேதமா குர்ஆன் இறைவேதமா, இதுதான் விவாதம். இந்த விவாதத்தில் நிறைய பைபிள்ல உள்ள விஷயம், அது பெரிய விஷயங்கள், சிடிஆருக்கு பாத்துக்கிறீங்க. விவாதத்தில் நடந்த என்ன விஷயங்கள் என்பதெல்லாம் அதை போட்டு விளக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப அதுல ஒரு கடைசியா முடிகிற நேரம், விவாதம் முடியக்கூடிய கடைசி நேரம், அந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டா, சரி இந்த பைபிள் வந்து இறைவேதம் நீ நம்புறீங்களா? ஆமா, நாங்க இறைவேதம் இல்லைங்கிறத நிரூபிச்சிட்டோம். நிறைய ஆபாசம், பொய், கட்டுக்கதை, முரண்பாடு எல்லாமே நிறைய மலிஞ்சு கிடக்குது. அது விட்டுரு. ஒன்னே ஒண்ணு செய்ய நாங்க ஒத்துக்கிறோம் இறைவேதம் என்னன்னு கேட்டா, அதுல ஒரு வசனம் இருக்கு, இயேசுடைய நாமத்தினால ஒருத்தன் வந்து நம்பிக்கை விசுவாசம் உள்ளவனா இருந்தா இயேசுவின் நாமத்தினால விஷத்தை சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தாலும் அவனை ஒண்ணும் செய்யாது, விஷத்தை குடிச்சாலும் சாவ மாட்டான் இருக்கிறது. சுருக்கமா நம்ம என்ன கேட்டோம்னா, இந்த பார்ப்பா உன் புஸ்தகத்துல இந்த இருக்குது, இதே கடவுள் வேதம்னு சொல்ற, கடவுள் வேதத்துல இப்படி இருக்குது, நீ தான் நம்பி விவாதம் பண்ண வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷம் கடவுள் பேரை சொல்லி குடி, குடிச்சிட்டு சாவாம இரு, நீ சா செத்து போற அளவுக்கு வந்தா டாக்டர்லாம் கொண்டா வச்சிருக்கிறேன், டாக்டர் நர்ஸ்மா கொண்டா வச்சிருந்தோம், டாக்டர் ரெடியா வச்சிருக்கோம், முதல்ல டாக்டர்லாம் வச்சிருக்கிறோம், நீ குடிச்சு காட்டுறான்னு கேட்டோம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால், கண்டிப்பா அவ்வளவு இருக்கும் நினைக்கிறேன் எல்லாருக்கும், உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இமயமலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும் சொல்கிறேன். இமயமலை வேணாம், இதை வந்து பூண்டு ஊதி அவங்க நகண்டு போய் வச்சுட்டாங்கன்னா பைபிள் இறைவேதம். கடுகளவு விசுவாசம் கூட இல்லைன்னு சொல்ல மாட்டார்கள். இமயமலை வேண்டாம், பேப்பர் வெயிட்டை அவர்கள் அது மாதிரி செய்து காட்டிவிட்டால் ஒன்று செய்யட்டும். விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், பாம்பு பிடிப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, விஷத்தை குடிச்சாலும் சாக மாட்டார்கள். இந்த விஷம் கொண்டு வந்திருக்கிறேன், ஒண்ணு வேணாம், விவாதத்தை முடிச்சுக்கிடுவோம், முடிச்சேக்கிடுவோம். பைபிள் இறைவன் இப்படி நிரூபிக்கணும். இந்த பாருங்க பைபிள்ல சொல்லி இருக்கிறது, இதோ செய்து காட்டி விட்டோம், உங்களுக்கு சாவுக்கு ஏதுவான ஒன்றை தந்திருக்கிறோம், இதை உங்கள யாராவது யாருக்கு கடுகளவு இருக்கிறதோ அதை, அல்லது அனைவருக்கும் இருந்தா ஆளு கொஞ்சம் கூட குடிங்க. அப்ப ஆளு கொஞ்சம் குடித்து என்ன செய்யணும்? பைபிள் இறைவன் ஆதாரம் வேணும்ல, இந்த சொல்லுது பாருங்க பைபிள், இதோ நான் செஞ்சேன் பாருங்க, அதுதான் நிரூபிக்கிற விதம். என்ன அது பொய்யா அவன் குடிக்க முடியல இல்ல.
Not test the Lord.
நான் ஆண்ட தேவனை சோதித்து பார்ப்பதில்லை.
In fact, there is no need to test on this point.
ஏனென்றால் இதை குறித்து நாம் சோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
This
அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் கேரளாவுல இது மாதிரி நிறைய பார்த்திருக்கிறா, அந்த விளையாட்டை திருக்கி போட்டான். என்ன போட்டான்? ஒரு பேரிச்சம்பழம் அஜுவா, அவன் அஜுவான்னு சொல்றான் அவன்கிட்ட, ஒரு பேரிச்சம்பழம் தந்து இது அஜுவா, இந்த அருக்கு விஷம், உங்க நபி சொல்லியிருக்கிறாங்க, இதை குடிச்சு நீ உசுரோட ஏறி பார்ப்போம் அப்படின்னு என்கிட்ட கேட்டான்.
கொடுத்திருக்கிறார்கள்.
in Sahih Bukhari, volume seven, Hadith number six six four
Sahih Bukhari volume seven ஹதீஸ் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நான்கு, ஹதீஸ் நம்பர் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று.
and Hadith number six seven one, Hazrat Muhammad said, if somebody takes an even numbers of dates
பேரிச்சம் பழங்களை சாப்பிட்டால்
and dates, if they take dates, even number of dates like three, five, seven, nine, odd numbers, odd numbers of dates,
அங்கே மூன்று ஐந்து ஏழு என்று சொல்லப்படுகிற அந்த அளவுக்கு இந்த பேரிச்சம் பழங்களை சாப்பிட்டால்
poison will not have an effect on them.
நச்சுவானது அவர்கள் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
Janab P J sir, you can take this date,
ஜ- ஜனாப் சார் அவர்களே, இதில் இருக்கிற ப- பேரீச்ச பழங்களை மூன்றோ ஐந்தோ ஏழோ பதினொன்றோ எல்லாவற்றையும் அந்த ஒற்றை எண்களில் நீங்க வந்து சாப்பிட எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் சாப்பிடலாம்.
and this is a medicine.
இது ஒரு மருந்து என்று சொல்கிறார்.
This is not a promise.
இது ஒரு வாக்கு அல்ல.
And medicines has to be tested.
அந்த ம- மருந்தானது சோதிக்கப்பட வேண்டும்.
Who can test the medicine?
யார் அந்த மருந்தை சோதித்து பார்க்க முடியும்?
Before he gives us this, these things to us, he has to test, eat this and test the medicine and prove that Hazrat Muhammad was the doctors of doctor.
அங்கே இந்த இந்த எங்களை சோதிப்பதற்கு முன்பதாக இந்த சோதனையை அவர் எடுத்து ஹஸ்ரத் முகமது அவர்கள் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும்.
So, so he can
இங்கே அவர் இந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு இந்த பாய்சனை குடித்து விட்டு ஹஸ்ரத் முகமது சரி என்பதை அவர் வந்து நிரூபிக்க வேண்டும்.
நம்ம என்ன கேட்டோம்னா, நீ வந்து இந்த விஷத்தை குடிச்சு பைபிள் இறைவேதம் புரியல, இயேசுவின் நாமத்தினால குடிச்சுவிட்டு உசுரோடு இந்த காட்டுல ஒண்ணும் செய்யாதுன்னு வேதத்துல இருக்குது. ஒண்ணு செய்யும் நான் சொல்றேன், நடந்து சொன்னபடி நடந்துருச்சுன்னா வேதம், சொன்னபடி நடக்கலன்னா பொய் அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இது வந்து உங்க நீங்க நம்புறீங்கல்ல அஜிவாவுக்கு பவர் இருக்குன்னு, அஜிவா சாப்பிட்டா சாவ மாட்டான்னு சொல்றீங்கல்ல, இந்தாங்கன்னு ஏன்ட்ட திருப்புறான். திருப்பு நான் என்ன கூமுட்டைகளா. ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல பைபிளை நீங்க முதல்ல படிங்க. என்ன படிக்கணும்? சோ அதாவது பரீட்சித்து பார்த்தால் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. பரீட்சித்து பார்த்தாலும் செய்யணும் பைபிள் சொல்லுகிறது. இது யாத்திராகமத்துல பதினேழாவது அதிகாரத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் இருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, மோசே என்னோடு ஏன் வாதாடுகிறீர்கள், கருத்தரை ஏன் பரீட்சித்து பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். கேட்டுட்டு அதனால உங்களுக்கு தண்ணி இல்லைன்றாரா? பரிசித்து பார்க்காது கேட்டுட்டு நீங்க பரீட்சை பண்ற கேட்காதுன்னு செஞ்சு காட்டுறாரு. பரிசித்து பார்க்காதுன்னு சொல்லிவிட்டாரு. நீங்கள் என்ன செய்யுங்க, பரிசித்து பார்க்காதீங்க குடிக்கிறேன்னு சொல்லணும். அப்ப பைபிள்ல நம்பிக்கை உள்ளவர்களா இருந்தா என்ன செய்யணும்? ஏங்க இந்த மாதிரிலாம் சோதனை பண்றீங்க, தெரிஞ்சு போனா செய்யறாங்கன்னு செய்யணும். மோசேயை பரிசித்து பார்க்கும்போது ஏன்பா பரிசித்து நான் பாக்குறீங்கன்னு வாங்கி குடிச்சு விட்டாரு. இயேசுகிட்ட கேட்கும்போது ஏன்பா இப்படி டெஸ்ட் வைக்கிறீங்கன்னு வாங்கி குடிக்கதான் செஞ்சார். அதனால இந்த மாதிரி தந்திரத்தில எல்லாம் தப்பிச்சு போக பார்க்காதீங்க. அது பைபிள் இறைவேதமாங்கிறது உங்களை சோதிக்கிறோம். இப்ப பைபிள் இறைவேதமான்னு சோதிக்கிறோம். கர்த்தரை முன்னாடி வந்து நின்று அவரை சோதிக்க மாட்டோம். அது விளங்கிக்கிறங்க. நீங்க எழுதி வைத்துக் கொண்டு கர்த்தர் வார்த்தைன்னு சொல்றீங்களே, அது கர்த்தர் தான் சொன்னாரா அல்லவாங்கிற சோதனை. கர்த்தரை சோதிக்கவில்லை, இதை சொன்னவர் கர்த்தரா இல்லையான்னு சோதனை. பைபிள இறைவேதம் நிரூபிக்கிறதை விட உசுரை காப்பாத்துறதா மேட்டரா இருக்கிறது தெரிந்து விட்டது. இருந்தாலும் இந்த பைபிள்ல சோதிச்சு பார்க்க கேட்டாலும் குடிக்கணும் இருக்கிறதுனால நீங்க குடிக்கதான் வேணும் நிரூபிச்சு காட்டுறதுக்கு. இப்ப என்ன செய்யறீங்க? நீங்க குடிச்சு காட்டுங்கிறீங்க. நீங்க வந்து சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் பொய் என்றும் கட்டுக்கதை என்றும் உங்க விவாதம் நடப்பதற்கு பத்து வருடங்களுக்கு முன்னாடியே நூல்களாகவும் கட்டுரைகளாகவும் ஆடியோக்களாகவும் வீடியோக்களாகவும் தெல்ல தெளிவாக நாங்கள் பொய் என்று சொன்னதை எடுத்து காட்டிக்கொண்டு இது குடிங்கிறீங்க. இது பொய்ன்னு சொல்றோம். பேரிச்சம்பழம் திண்டா ஒண்ணும் செய்யாதுங்கிறது பொய். நபிகள் நாயகத்துக்கு மந்திர வேலை செஞ்சது பொய். எப்படி பொய்ங்கிறத அந்த தலைப்புல கேட்கத்தான் போறீங்க, சொல்லத்தான் போறோம். நீ பொய்ன்னு சொல்ல. இந்த மாதிரி இந்த உபாகம் இந்த சொன்ன இந்த விஷயம், விஷம் குடிக்க சொன்ன விஷயம் இது பொய், இது பைபிள் இல்ல, இது வேதத்தில் கிடையாதுன்னு சொல்லிட்டா கேள்வி இல்ல. இதை நான் பொய்ன்னு சொல்லிட்டேன்ல, இப்ப என்ன சொல்ல முடியாது. நான் பொய்ன்னு சொல்லிட்டேன்ல, ஆதாரத்தோட சொல்வதற்கு அந்த தலைப்பு இருக்கிறது. இது பொய், நபிகளுக்கு மந்திரம் செய்ய சொன்னது பொய். நீங்களும் எப்படி சொன்ன பொய்ன்னு சொன்னா நான் குடிக்க மாட்டேன், நான் பொய்ன்ட்டேன். அப்ப நீங்க மெய்ங்கிறால் குடிக்கணுமா இல்லையா? மெய்ன்னு சொல்றாலும் என்ன செய்யணும்?
சரியா? வேணாம். இல்ல இல்ல நான் தொடர்ந்து விவாதத்துக்கு சொல்லல. இவர்களை சந்திப்போமா விவாதிப்போமா என்ற காலத்திற்கு முன்னாடியே பல வருடங்களுக்கு முன்னாடி இது நபிகள் நாயகத்தின் பெயரால் இட்டு கட்டப்பட்ட பொய், இது ப்ராபர்ட் சொன்னது இல்லை என்று நாங்கள் எழுதியதை அந்த தேதியோடு ஆதாரத்தோடு அந்த விவாதத்தை நிரூபிப்போம். இப்ப பொய் என்று சொல்லிவிட்டோம். நீங்க ரெண்டுல ஒன்று செய்ய வேண்டும். ஒன்னு பொய் என்று சொல்லிவிட்டு இது பொய் தான் பைபிள் என்று சொல்லுங்க, அதுல வந்து நீங்க விஷம் குடிக்காமல் தப்பித்துக் கொள்ளலாம், பைபிள் இறைவேதம் இல்லை என்று கன்ஃபார்ம் ஆகிவிடும். அல்லது மெய் என்று சொன்னால் சோதிச்செல்லாம் பார்க்காதீங்க, கொண்டாங்க குடிக்கிறேன்னு சொல்லுங்க, இந்தாங்க டம்ளரோட கொடுங்க. இது நபி சொன்னது இல்லடா, நீ அது மாதிரி பைபிள் கருத்து வேதம் இல்லைன்னு சொல்லி சொல்றடா. நான் என்ன சொல்றேன், இது ஹதீஸே இல்லைன்னு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி ஆன்லைன் பேஜில் நான் எழுதியிருக்கிறேன், இது ஒரு ஹதீஸே கிடையாதுன்னு சொல்லிட்டு, இது ரசூல்லா சொன்னது கிடையாது, ரசூல்லா பேர்ல சொல்லப்பட்ட பொய். நிஜமா இருந்தால் நான் குடிச்சு காட்டுவேன், அது நிஜமே இல்லை. அவனு அவனு பேச முடியல. நான் சொன்ன மாதிரி நீ என்ன செய்யணும், அந்த வசனத்தை வாய்ச்சி காட்டி, இது பைபிள்ல உள்ளது இல்ல, கர்த்தர் சொன்னது இல்ல, எவனோ விட்டு கட்டுன்னு சொல்லு பார்ப்போம். வாயை போட்டாங்க. இதே மாதிரி இவனே தான் கேரளாவுல போய் வாதம் பண்றான். யார்கிட்ட? இந்த ஹதீஸ் காப்பாளர்கள்ட்ட. யார்கிட்ட வாதம் பண்றான்? நவீன ஹதீஸ் காப்பாளர் இருக்கானுங்கள, இவங்கள்ட்ட போய் இதே சான் குருவி வாதம் பண்றான். மலையாளத்தில் நடக்குது
അദ്ദേഹം ആദ്യം പറഞ്ഞത് മുളകുടി ഹദീസ് മുളകുടി ഹദീസ് തമിഴ്നാട് തൗഹീദ് ജമയത്ത് തള്ളിക്കളഞ്ഞു. ശരിയാണ്, തമിഴ്നാട് തൗഹീദ് ജമയത്ത് മുലകുടി ഹദീസ് സഹീഹ് ബുഖാരിയിലും മുസ്ലിമിലുള്ള ഈ ഹദീസുകൾ തമിഴ്നാട് തൗഹീദ് ജമയത്ത് തള്ളിക്കളഞ്ഞു. പക്ഷെ ഞാനിവിടെ തമിഴ്നാട് തൗഹീദ് ജമയത്തിനോടല്ല സംസാരിക്കുന്നത്. കേരളത്തിലെ കെ എൻ എം മൗലവിക്ക് മറുപടി പറയുകയാണ്. കെ എൻ എം മൗലവി അത് തള്ളട്ടെ. ബുഖാരി ഹദീസ് ബുഖാരി ഹദീസ് നിങ്ങളിത് മനസ്സിലാക്കണം. മുസ്ലിം ബുഖാരിയുടെയും മുസ്ലിമിന്റെയും ഹദീസുകളിൽ ഒന്നുപോലും ഒന്നുപോലും ജനാബ് എം എം അക്ബർ മൗലവി തള്ളിക്കളയത്തില്ല. ജനാബ് എം എം അക്ബർ മൗലവി ബുഖാരിയുടെയും മുസ്ലിമിന്റെയും ഒരൊറ്റ ഹദീസ് പോലും തള്ളിക്കളയത്തില്ല. കെ എൻ എമ്മിന്റെ സ്റ്റാൻഡാണത്. ഇവിടെ സുന്നി മുസ്ലിങ്ങളും ബുഖാരിയിലും മുസ്ലിമും പറഞ്ഞിട്ടുള്ളതാണെങ്കിൽ അത് തള്ളിക്കളയത്തില്ല. ഞാൻ ആരോടാ സംസാരിച്ചത്? കേരളത്തിലെ ഇത് അംഗീകരിക്കുന്ന മുസ്ലിങ്ങളോടാണ്.
இதே மாதிரி பிரச்சனை வருது. இதே மாதிரி அவனு கேட்கறாங்க, ஆனா முழிக்கிறாங்க.
അദ്ദേഹം മന്ത്രവാദത്തിന് അടിമപ്പെട്ടിരുന്നു എന്ന് ബുഖാരി രേഖപ്പെടുത്തിയിരിക്കുന്നു. ബുഖാരി നാലിന്റെ നാനൂറ്റി തൊണ്ണൂറ്, നാലിന്റെ നാനൂറ്, എട്ടിന്റെ വോളിയമാണ് പറയുന്നത്, എട്ടിന്റെ എൺപത്തി ഒൻപത്, എട്ടിന്റെ നാനൂറ്, ഏഴിന്റെ അറുന്നൂറ്റി അൻപത്തെട്ട്, അറുന്നൂറ്റി അറുപത് മുതലായ, അതുപോലെ മുസ്ലിമില് രണ്ടിന്റെ ആയിരത്തി എണ്ണൂറ്റി എൺപത്തെട്ട്, ഈ ഭാഗങ്ങളൊക്കെ പറയുന്നേ ഇദ്ദേഹം മന്ത്രവാദത്തിന് അടിമപ്പെട്ടിരുന്നു പലപ്പോഴും.
അപ്പൊ അങ്ങനെയുള്ള ഒരാളുടെ അവകാശവാദത്തിന് എന്ത് പ്രാധാന്യമാണ് കൊടുക്കേണ്ടത് എന്ന് നമ്മൾ ചിന്തിക്കണം.
இது அது வந்து என்னவென்று கேட்டால் இது இல்லைன்னு சொல்ல முடியல. அது இருக்குது இருக்குது அந்த ஹதீஸ் இருக்கிறது. ஆனா அப்படி இப்படின்னு உழப்புறாங்க. தூத்துது பாக்குறவங்க காரி துப்புறான்.
ഉള്ളൊരു പ്രശ്നം മന്ത്രവാദത്തിൻ്റെതാണ്. മന്ത്രവാദം. മുഹമ്മദ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ഒരു മനുഷ്യനായിരുന്നു. അദ്ദേഹം ഒരു മനുഷ്യനായിരുന്നു. ഞാൻ പറഞ്ഞല്ലോ, നാൽപ്പത് വയസ്സ് വരെ അറബികൾക്കിടയിൽ ജീവിച്ച ഒരു സാധാരണ അറബി പയ്യൻ. ആ അറബികൾക്കിടയിൽ നിലനിന്നിരുന്ന മന്ത്രവാദികൾ നിലനിന്നിരുന്ന ഒരു സമൂഹത്തിൽ തന്നെയായിരുന്നു അദ്ദേഹം നിലനിന്നത്. അതല്ലാതെ അദ്ദേഹം മന്ത്രവാദിയാണെന്നോ അദ്ദേഹം മന്ത്രവാദം നടത്തിക്കൊണ്ട് നടന്നിരുന്നെന്നോ ഒരു ഹദീസിലുമില്ല, എവിടെയുമില്ല. മറിച്ച് അദ്ദേഹം നിലനിന്നിരുന്ന സമൂഹത്തിൽ നിലനിന്നിരുന്ന ചില കാര്യങ്ങൾ എടുത്തുദ്ധരിച്ചിരിക്കുന്നു എന്ന് മാത്രമേയുള്ളൂ.
அந்த அளவு கேவலத்தங்க உண்டாகணும். ஆனா ஹதீஸ் இல்லைன்னு சொல்லி தொலைச்சா அதை முடிஞ்சு வச்சுக்கத. ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யாகாது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் இது மாதிரி சொல்லி இருந்தா நான் குடிப்பேன். நான் அந்த விவாதத்துல சொன்னேன், அல்லாஹ் சொன்ன காட்டு, குர்ஆன்ல வந்து பேரிச்சம்பழம் தின்னு சாவ மாட்டாய் என்று இருந்தால் நான் தைரியமாக நான் பேரிச்சம்பழத்தை வச்சுட்டு ரசத்தை குடிப்பேன். இது சொன்னதே இல்லை. எங்க நபியின் பேர்ல சொன்ன பொய். இந்த மாதிரி உனக்கு சொல்ல ஏன்டா எவ்வளவு கேவலம் அந்த விவாதத்துல, எவ்வளவு இழிவு, எவ்வளவு இஸ்லாத்துக்கு பின்னடைவு ஏற்படுத்தினா. ஏண்டா இந்த பொய்களை எல்லாம் வச்சு இஸ்லாமிய வளர்ச்சியை தடுக்கிறீங்க என்று கேட்டால் அதுக்கு ஒண்ணு இவங்க நமக்கு பதில், இவங்க வந்து காபிர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பார்த்துக் கொண்டு மார்க்கத்தை மாத்துகிறார்கள். காபிர்களுக்கு தோதா என்ன செய்யறோமா மாத்துறாங்க. காபிர்களுக்கு இல்லடா, காபிர்களுக்கும் பதில் சொல்லக்கூடிய மார்க்கம் இது. பதில் சொல்ல முடியாத நிலை இந்த மார்க்கத்துக்கு இருக்காது.